அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். தோனி அவர்களுக்கு, தோனி என்று சொன்னாலே தலை அப்படின்ற ஒரு ஒரு அடைமொழியோடு தமிழக மக்களால் செல்லமாக அழைக்கப்படுகிற, இந்தியா முழுவதும் அறியப்படுகிற, உலகம் முழுவதும் தெரியப்படுகிற ஒரு நபர் தான் நம்முடைய மகேந்திர சிங் தோனி அவர்கள். தோனி அவர்களுக்கு பாஜகவில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் என்ன, பாஜக தோனிக்கு கொடுத்த அனைத்து, அதாவது பணம், பதவி, பல ஆசைகளை காட்டியும் அதற்கு அடிபடியாத தோனி அவர்கள் இன்னும் கெத்தாக நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னமும் தன்னுடைய முடிவில் மாறாமல் அப்படியே இருக்கிறார். அப்படி என்ன தோனி கிட்ட பாரதிய ஜனதா கட்சி கேட்டது, அப்படி என்ன தோனி செய்ய மறுத்தார் அப்படி என்பதுதான் இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்திய கிரிக்கெட்டில் ஆரிய பார்ப்பன, அதாவது பார்ப்பனர்களுடைய ஆதிக்கம் மட்டும்தான் இருந்தது. அவர்கள் மட்டும்தான் கேப்டனா இருப்பான். விளையாடினாலும் விளையாடினாலும் அவர்கள் தான் உள்ள டீமுக்குள்ள இருப்பார்கள். பேருக்கு சில நன்றாக விளையாடக்கூடிய ஒரு சில பிளேயர்கள் இருப்பாங்க. அதில் எடுத்துக்கொண்டால் கபில் தேவ், சச்சின் டெண்டுல்கர், சித்து, அப்படி வரிசைப்படுத்தி நாம் சொல்லிக்கொண்டே வரலாம். இந்த நிலை தோனி அவர்கள் வருவதற்கு முன்பாக மட்டும்தான் இருந்தது. தோனி அவர்கள் இந்திய கிரிக்கெட்டில், அதாவது இந்திய அணிக்கு தேர்வு செய்யப்பட்டு உள்ளே வருகிறார். அவர் ஒரு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறார். அவர் மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கும் போது அவர் வந்து விருப்பு வெறுப்பு இது எதுவுமே இல்லாம கிரிக்கெட்டை கிரிக்கெட்டா பார்த்து கேம் விளையாடக்கூடிய ஒரு நிதானமான ஒரு ஒரு சிறப்பான மனிதர் என்றால் அது மகேந்திர சிங் தோனி. அவர் வந்து அந்த அந்த கிரிக்கெட் ஃபீல்டில் மக்களால் மிகவும் நேசிக்கப்படுகிறார், கொண்டாடப்படுகிறார். அதுக்கு காரணம் என்னன்னா, கடைசி பந்தில் சிக்ஸர் அடிச்சு ஜெயிச்சாலும் ஒருவேளை அடிக்க முடியாமல் தோற்றாலும் ஒரே ரியாக்ஷன் தான். அந்த அமைதியாக அப்படியே நடந்து பொறுமையாக வந்து சேருகிற அந்த குணம் வெற்றியையும் தலைக்கு ஏற்றுக்கொள்வதில்லை, தோல்வியையும் போட்டு தோண்டு போவதில்லை. இப்படி ஒரு நிதர்சனமான ஒரு மனிதனாக அவர் வாழ்ந்து வருகிறார். அவர் வந்து இந்திய அணிக்கு கேப்டன் ஆகிறாரு. இந்திய அணிக்கு கேப்டன் ஆகி இந்திய அணியில் அந்த அந்த பிசிசிஐ பிசிசிஐ கமிட்டி இருக்கு இல்லையா, இவர்கள் சரியான பிளேயரை கொடுக்காதப்போ அவர்களிடம் வாக்குவாதம் செய்து, எனக்கு இந்த பிளேயர் தான் வேணும், நீ வெளியில உட்காந்து வேடிக்கை பார்க்குறவன், நான் உள்ள விளையாடுறவன், இந்திய அணிக்கு இந்த பிளேயர் தான் வேணும்னு சொல்லி விராட் கோலி, இப்படி யுவராஜ் சிங், இப்படி பல பிளேயர்ஸை வந்து அவர் வந்து ஒருங்கிணைத்து இந்திய அணியை உலக அரங்கில் மிகச் சிறப்பாக விளையாட வைத்து உலகக்கோப்பையை வென்று கொடுத்தவர். டி டுவெண்ட்டில உலகக்கோப்பையை வென்று கொடுத்தவர். இப்படி பல சாதனைகளை புரிந்துவிட்டு, அதாவது பல கோடி பணங்கள் சம்பாதித்திருக்கலாம், புகழை சம்பாதித்தார், பணத்தையும் சம்பாதித்தார், கூடவே நிதானத்தையும் பொறுமையும் சம்பாதித்தார். இந்த புகழ் வெளிச்சம் தோனியின் மீது படும்போது, தோனி அவர்கள் கிரவுண்டுக்குள்ள இறங்கும் போது தலை தலை தலைன்னு எல்லாம் கத்துகிற சத்தம் பாஜகவின் காதில் விழுகிறது. ஒரு முறை தோனி அவர்களை பிரதமர் மோடி அவர்கள் அழைக்கிறார். மரியாதை நிமித்தமாக இவரும் போய் பார்க்கிறாரு. அங்கே சில அவருக்கு வந்து ஆலோசனைகள் தரப்படுகிறது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு பதினெட்டு அந்த காலகட்டங்களில் ஜார்க்கண்ட்ல தேர்தல், நீங்கள் பாஜகவில் சேர்ந்து விடுங்கள், உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும், உங்களை ஜார்க்கண்டின் முதல்வராக்குகிறோம், உங்களை வைத்து உங்களை முன்னிறுத்தி நாங்கள் அங்கே வந்து ஜார்க்கண்ட் ஆட்சியை பிடிக்க முடிவு செய்திருக்கிறோம் அப்படி என்று மிகப்பெரிய ஆஃபர் தோனிக்கு வழங்கப்படுகிறது. அங்கே கொஞ்சம் கூட சலனப்படாமல், பணத்துக்கும் பதவிக்கும் கொஞ்சம் கூட சலனப்படாமல், நான் இந்த விளையாட்டுக்கு வரல, என்ன தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே வந்துடுறார். அதற்கு பின்பு அதோடு அவர் நிறுத்தி இருந்தால் இவர்களுடைய கோபம் அதிகமா போயிருக்காரு. அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அயோத்தி கோயிலுக்கு ராமர், அயோத்தி ராமர் கோயில் சிலை திறப்பு விழாவுக்கு எல்லாருக்கும் அழைப்பு அனுப்புவது போல தோனி அவர்களுக்கும் அனுப்பப்படுகிறது. அப்போ தோனி அவர்கள் அந்த அழைப்புதலை ஏற்றுக்கொண்டு, ஆனால் அயோத்திக்கு அவர் போகவில்லை. அந்த ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு அவர் போகல. அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா தலை கெத்து தான் அப்படின்றத மகேந்திர சிங் தோனி அவர்கள் என்ன பண்றாருன்னா, அன்னைக்குன்னு பார்த்து நல்ல சிக்கன் பீஸா கையில வச்சு சாப்பிட்ற மாதிரி ட்விட்டர்ல போஸ்ட் போடுறார். இது பாஜகவை மிகப்பெரிய எரிச்சல் அடைய செய்கிறது. அதுக்கப்புறம் தோனி அவர்களுடைய கணக்கு வழக்குகளை எடுத்து பார்க்குறாங்க. அது இடியை வச்சு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பாஜகவுக்கு யாராவது ஏதாவது குடைச்சல் கொடுக்குற மாதிரி இருந்தால் அவர்கள் எடுக்கிற முதல் ஆயுதம் இடி, அதை வச்சு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தா தோனி அவர்கள் தன்னுடைய கணக்கு வழக்குகளை மிகச்சரியாக வைத்திருக்கிறார். அதை வச்சு எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு இடி சொன்னதுக்கு அப்புறம் அவர் வந்து ரொம்ப நேர்மையாக சரியாக வணிக வரியை கட்டி அவர் வந்து வச்சிருக்காரு. அவர் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் மேல் ஏதாவது போலி வழக்குகளை போட்டு உள்ள அனுப்பலாமா அப்படின்ற ஒரு திட்டத்தையும் இவர்கள் செய்ய முயல்கிறார்கள். ஆனா இவர் வந்து தோனி எதற்கும் அஞ்சாமல் கெத்தா எப்பவுமே இருக்கிற மாதிரி இருக்காரு. ஆனால் பாஜகவில் அவர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு செய்தி என்னென்றால், உளவுத்துறையால் தோனி அவர்கள் மீது கை வைத்தால் நீங்கள் ஏதாவது அவர் மேல் தவறாக வழக்கு பதிவு பதிவு செய்து உள்ளே தள்ளணும்னு நினைச்சா அது உங்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக போய் மாறும். இந்தியா முழுக்க தோனி அவர்களுக்கு ரசிகர் பட்டாளம் அதிகம், தோனிக்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ரசிகர்கள் இருக்கிறார்கள், ஆக நீங்கள் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு உளவுத்துறை மூலமா ஒரு ரிப்போர்ட் போகுது. இதனால் தான் தோனியை இவர்கள் எந்த டிஸ்டர்பும் பண்ணாம கையை பிசைந்து கொண்டு, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எவ்வளவோ பெரிய அரசியல் அரசியல் தலைவர்களை எல்லாம் விலை பேசி வாங்கிவிட்டார்கள். அவர்களை ஈடி விட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்து, அதாவது குடும்பம் கலைக்கிற வேலைன்னு சொல்லுவாங்க கிராம கிராமத்துல, அந்த மாதிரி வேலைகளை, ஆட்சி கலைக்கிற வேலை, புரோக்கர் வேலை, அதாவது எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குகிற வேலை, இந்த வேலைகளை செய்த இவர்களால் ஒற்றை மனிதன், ஒரு சாதாரண ஒற்றை மனிதன், ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்து ஒரு ஃபுட்பால் பிளேயரா வந்து அதற்கப்புறமா கிரிக்கெட்டுக்குள் நுழைந்து இன்று உலகம் முழுவதும் புகழ்பெற்றிருக்கிற, அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் செல்லமாக தலை என்று அழைக்கப்படுகிற தமிழக மக்களால் இளைஞர்களால் நேசிக்கப்படுகிற ஒரு அன்பை பெற்றிருக்கிற தோனியை தொட கூட முடியல. ஆனால் தோனி இன்று வரை அவர் ஒரு விஷயத்தில் வந்து தெளிவா இருக்கார். அதாவது இறையாண்மை, மதம், சாதி, மொழி இவற்றுக்கு அப்பால் கடந்தவன் நான், நான் மனிதன் அப்படி என்கிற ஒரு கருத்து. அந்த கருத்தை முன்னிறுத்தி அவர் இன்னும் பாஜகவுக்கு அடிபணியவில்லை, இனி அடிபணியவும் மாட்டேன் அப்படின்னு அவர் தெளிவா வந்து அவர் சொல்லிட்டாரு. இப்போ தோனி அவர்கள் பார்க்காத புகழும் இல்லை, தோனி அவர்கள் பார்க்காத பணமும் இல்லை. ஆனால் அவர் நினைத்திருந்தால் ஐபிஎல் டி டுவெண்ட்டில தமிழ்நாட்டில இருந்து ஒரு மேட்ச் விளையாடி கப்பு வாங்கி கொடுத்தாரு, அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ்க்காக. அதற்கு அப்புறம் அவருக்கு வந்து மார்க்கெட் அதிகமாச்சு. அதாவது மும்பை டீம் ஆகட்டும் மற்ற அணிகளாகட்டும் அவருக்கு நிறைய பணம் கொடுத்து அவர்களை வாங்க முயற்சித்தார்கள். ஆனால் தோனி அவர்கள் எனக்கு இவ்வளவுதான், எனக்கு பணத்து மேல ஆசை இல்லை, ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் என் மேல் வைத்திருக்கிற அந்த அன்புக்கும் அந்த ஒரு பாசத்துக்கும் நான் கட்டுப்படுகிறேன். நான் டி டுவெண்ட்டின்னு ஒன்று விளையாடும் வரை கடைசி வரை சென்னை சூப்பர் கிங்ஸ்க்காக தான் நான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் கடைசி வரை விளையாடி கப்பையும் வாங்கி கொடுத்துட்டு தான் போயிருக்காரு. எப்பவுமே நீங்க பார்க்கலாம், தல தோனி அவர்கள் உலகக்கோப்பை வாங்கும் போதும் அந்த கோப்பையை வாங்கி சச்சின் டெண்டுல்கர் அவர்களிடம் கொடுத்து அழகு பார்த்தவர் தோனி அவர்கள். டி டுவெண்ட்டி விளையாடின பிறகு அதுலயும் கப்பு வாங்கின பிறகு அந்த கப்பையும் வாங்கி தன்னுடைய பிளேயர்களிடம் கொடுத்து விளையாடினது நீங்க அப்படின்னு சொல்லி அதற்கு, அதாவது அந்த பேர் புகழுக்கெல்லாம் ஆசைப்படாதவர். கடைசியாக நடந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் குஜராத் அங்க நடந்த அந்த போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் ஜெயிச்ச உடனே அந்த கப்பை கொண்டு போய் ஜடேஜா கையில கொடுத்து அவரை அழகு பார்த்தவர் மகேந்திர சிங் தோனி அவர்கள். தமிழக மக்கள் மீதும் இந்தியாவின் மீதும் அன்பற்ற பாசமும் அளவற்ற நேசமும் வைத்திருக்கிற மகேந்திர சிங் தோனியை பாஜக எந்த விதத்திலும் தொட முடியாது. அவரும் அஞ்ச மாட்டார். இவங்க காட்டுற இந்த பூச்சாண்டி வேலைக்கெல்லாம் அவர் பயப்படுற ஆளும் கிடையாது. அவருக்கு நீங்கள் வந்து எந்த விதமான ஆசை காட்டினாலும் மடிகிற ஆளும் அவர் கிடையாது. ஆனால் அவரை நீங்கள் வேறு வழியில் தொட நினைத்தால், ஒரு நேர்மையான மனிதனை, ஒரு சமூக நீதி சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனை நீங்கள் தொட நினைத்தால் முதல் குரல் தமிழகத்தில் இருந்துதான் வரும். அதுவும் தமிழ்நாடு ரியாக்ஷன் பண்ணா அதோட ரியாக்ஷனே வேற மாதிரி இருக்கும். ஜல்லிக்கட்டு உதாரணம். ஆக தோனி அவர்கள் கிரிக்கெட்ல மட்டும் கெத்து இல்ல, அரசியலுக்கு நான் வருவது பத்தி அவர் வந்து, அதாவது நான் அரசியலுக்கு வந்து ஒரு செய்யணும்னா அது மக்களுக்கு நல்லதா இருக்கணும். ஆனால் நீங்கள் நினைக்கிற ஒரு சாதி அரசியல், மத அரசியல், இந்த இன அரசியல், இதுக்குள்ள நான் சிக்க மாட்டேன், இதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்கும்போது அவர் மனித நேயத்திலும் தலை கெத்து அப்படி என்பதை, சமூக நீதியிலும் தலை கெத்து அப்படி என்பதையும் மீண்டும் நிரூபித்திருக்கிறார் என்பதை கூறிக்கொண்டு எப்பொழுதும் தோனி அவர்களுக்கு ரசிகர்கள் இருப்பார்கள். காரணம் அவருடைய நடவடிக்கை. ஒரு மனுஷனுக்கு பேரும் புகழும் எங்கிருந்து வரும்னா அவர்கள் நடந்து கொள்கிற விதம். தோனி அவர்கள் வெற்றி வரும்போதும் ஆடமாட்டார், தோல்வி வரும்போதும் தோட மாட்டார். எப்போதும் ஒரே மனநிலையோடு, அதாவது மனித நேயத்தோடு அப்படி பயணிக்கிற ஒரு மனிதனை நீங்கள் தொட முடியாது என்பதை இந்த காணொலி மூலம் சொல்லிக்கொண்டு, சங்கி கூட்டம் வேற ஏதாவது வழி இருந்தா பாருங்க. வேற யாராச்சும் பிளேயர் உங்களை மாதிரி இந்த வெங் சர்க்கார், இந்த ஸ்ரீகாந்த் அந்த மாதிரி பூணூல் போட்ட கிராஸ் எவனாவது இருந்தா அவனை போய் விலை பேசி அவனை வேணா வச்சுக்கங்க. ஏன்னா அவன் புண்ணியம் இல்லாதவன், அவனை நீங்க வந்து கூப்பிட வேண்டிய வேலை இல்லை. அப்படி இருக்கிற இந்த பாஜக சங்கி கூட்டத்துக்கு மக்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். அந்த பதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் வாக்குகளாக இருக்க வேண்டும். உங்களுடைய வாக்கு மிகச்சரியாக நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் அப்படி என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.